சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து திருமுருகண்டி பிள்ளையார் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு அருகில வந்து காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்குது என்பது தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கு என்று பார்த்தீங்க என்று சொன்னால் திருமுருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகில வந்து, அதாவது ஏனைய வீதி ஓரமாக தான் இந்த காணி அமைந்திருக்குது. மற்றது இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் 24 பரப்பு காணி இது. ஏனைய வீதி ஓரமாக ஒரு 160 அடி அகலமும் 300 அடி நீளமும் கொண்ட காணியாகத்தான் இருக்குது. கடைகள் கட்டுவதாக இருந்தால் கிட்டத்தட்ட 10 கிட்ட கடைகளை கட்டலாம். மற்றது காணியல் அறிக்கையாக 4 பக்கமும் தூண் போட்டு முள்ளு கம்பி அடிக்கப்பட்டிருக்குது. மற்றது வந்து இந்த இடமும் இந்த காணியும் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பர்களை பயன்படுத்துங்கள். காணி தொடர்பான விடயங்களை முழுமையாக பெற்றுக் கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடங்களில் போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. மற்றது இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் விற்கப்படுகிறது. இதனுடைய விலையும் வந்து இந்த இடத்துக்கு ஏற்றவாறு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் இருக்குது. நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். இதற்கான ஏற்பாடுகளை வந்து நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பர்களை ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.